ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாட்கள் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே புதிய காரியங்களை செய்கிற நாட்கள். நீங்கள் எந்த அளவுக்கு தேவனை விசுவாசிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு தேவன் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களையும் பெரிய மாற்றங்களையும் கொண்டு வருவார். விசேஷமாக Bible Calls ஊழியத்தின் மூலம் ஒரு 100 நாட்கள் ஜெபத்தை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். உங்களில் அநேகர் அந்த ஜெபத்திலே இணைந்திருக்கிறீர்கள். எதை எதிர்பார்க்கிறோம்? தேவன் இறங்கி வந்து அவருடைய தயவுள்ள சித்தத்தை நம்முடைய வாழ்க்கையில செய்ய வேண்டும் என்பதை நாம் எதிர்பார்க்கிறோம். கர்த்தர் இறங்கி வந்தால் என்ன நடக்கும்? கர்த்தர் இறங்கி வந்தால் என்ன மாற்றங்களை செய்வார்? இதை குறித்து இந்த வாரத்திலே நாம் தியானிக்க போகிறோம். உங்களுக்காக ஒரு வேத பகுதியை நான் வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் 14 வசனம் 7. சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். இந்த வசனம் சொல்லுகிறது, சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. ஆண்டவர் தன்னுடைய ஜனங்களுக்கு ரட்சிப்பை கொடுக்கிறவர். அந்த ரட்சிப்பு குதிரைகளின் பலத்தினாலோ படை வீரர்களின் பலத்தினாலோ பண பலத்தினாலோ வரவே வராது. சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக என்றால் உங்களுக்கும் கூட அதே போலத்தான். சீயோன் என்பது எது? மகாராஜாவின் நகரம், ஆண்டவர் வாசம் பண்ணுகிற இடம். அப்படி என்றால் உங்கள் ரட்சிப்பு ஆண்டவரிடத்திலிருந்து தான் வர முடியும். ரட்சிப்பு கர்த்தருடையது என்று வேதம் சொல்லுகிறதே. அப்படி என்றால் நம்மால் எதுவும் முடியாது என்று சொல்லி நம்மை தாழ்த்தி தேவ சமூகத்தில் வரும் பொழுது கர்த்தரே தன்னுடைய ஜனத்துக்கு ரட்சிப்பை கொடுக்கிறாராம். வசனத்தின் பின்பகுதி இப்படி சொல்கிறது, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது என்று சொல்லியிருக்கிறது. அப்படி என்றால் ஆண்டவர் சிறையிருப்பை திருப்புகிற தேவன். உங்கள் வாழ்க்கையிலே பல சிறையிருப்புகள், சிந்தையிலே சிறையிருப்புகள், சரீரத்தில் சிறையிருப்பு, குடும்பத்தில் சிறையிருப்பு, பிள்ளைகளின் வாழ்க்கையில் சிறையிருப்பு. ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரோடும் கூட பேசும் பொழுது அவர்கள் சொல்கிற காரியங்கள் நம்முடைய இருதயத்தை உடைக்கிறது. ஐயோ ஆண்டவரே, இவைகளெல்லாம் எப்படித்தான் மாறப்போகிறது, இவர்களுக்கு எப்படித்தான் சிறையிருப்பு திரும்பும், எவ்வளவு காலங்கள் தான் இதற்கெல்லாம் ஜெபிப்பது என்று நம்ம உள்ளத்திலேயே ஒரு சோர்வு வருகிறது. ஆனால் வசனம் சொல்கிறது, சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கும் மகிழ்ச்சியும் உண்டாகும் என்று சொல்லியிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, சிறையிருப்பை நீங்கள் திருப்ப முடியாது, கதவுகளை நீங்கள் திறக்க முடியாது. நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று சொன்னாரே, அவர்தான் கதவுகளை திறக்க முடியும், அவர்தான் சிறையிருப்பை மாற்ற முடியும். இன்றைக்கும் கூட ஆண்டவரிடத்தில் வந்து, ஆண்டவரை, என்னால் இந்த சிறையிருப்பை மாற்ற முடியாது, என்னால் இந்த காரியத்திலிருந்து விடுதலை அடைய முடியாது, எனக்கு உம்மிடத்திலிருந்து ரட்சிப்பு வரட்டும் என்று சொல்லி தாழ்த்தி கேளுங்கள். சீயோனிலிருந்து ரட்சிப்பு உங்களுக்கு வரும். கர்த்தர் உங்கள் சிறையிருப்பை நிச்சயம் திருப்புவார். என்னோடு கூட இணைந்து கொள்ளுங்கள். உங்களுக்காக நான் இன்றைக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் உங்கள் சிறையிருப்பை நிச்சயமாய் மாற்றுவார். அன்பின் ஆண்டவரே, பரலோகத்தின் தேவனே, சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும் என்று நாங்கள் வாசிக்கிறோமே. இந்த ஜீவனுள்ள வார்த்தைகளுக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் உம்முடைய ஜனங்களுக்கு ரட்சிப்பு வரட்டும்பா. எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ கண்ணீரின் பாதைகளின் வழியாய் உம்முடைய ஜனம் கடந்து செல்கிறதை அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, ரட்சிப்பு கர்த்தருடையதல்லவா? நீங்க தான்ப்பா ரட்சிக்கணும், நீங்க தான்ப்பா சிறையிருப்பை திருப்பணும். உங்க ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பி அவர்களுக்கு முன்பதாக திறந்த வாசலை வைத்து கர்த்தர் அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுகிறேன் அப்பா. இந்த நன்மை இன்றைக்கு அவர்களுக்கு உண்டாயிருக்கட்டும் என்று மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உங்களுக்கு ரட்சிப்பு சீயோனிலிருந்து வரும். நிச்சயமாய் ஆண்டவர் உங்கள் சிறையிருப்பை திருப்புவார். ஆண்டவர் இதை செய்வார் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றி நாள். God bless you.